ஓம் சரவண பவ உருவாய் அறுவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்கே சுனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெற பொதுவான பலன்களை ராசிப்பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்களில் வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம்னு நகரத்திலிருந்து மிதினம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சிணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயெலாம் நல்ல நல்ல நெத விதையெல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தா தான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதம் தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஆனால் மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலயமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின் இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம்னு சொல்கிறத விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவரும் வக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்ரெண்டு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னீர ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நம்மளுக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து எரிக்கிறது கிடையாது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டேயும் அன்பு அதே போல் நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்களம் அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்கர ஓரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து சூரியன் தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டையுமே அன்றைக்கி வந்து எதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசு மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு ஏன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழை எளியவருக்கு வரியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்ங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்திலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னதை சொல்லலாம் எப்பயே நான் சொல்லியிருப்பேன் அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டு பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்கள் இறைவனோட வந்து பார்த்தா செய்துக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சி ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் சகோதரர்களும் இப்போ பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்கள் நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்ன அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும்போது உடன்பிறப்புகள் நம்மளுக்கு இறைவனுடன் வந்து வழிபடும்பதும் பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு ஒரு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவர்களும் சரி இந்த பிறவியில் வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால எந்த காலத்திலையுமே உறவுகளை பேணிக் ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப இருக்கும் நாலாம் இடமே அதான் அங்கிருந்து சந்திரன் பார்த்து தான் பார்ப்பாரு என்னைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையான நிறைய பதிவுகளை சொல்லிட்டு வரேன் அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும் பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் தலவெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்லா இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் துலா ராசி திரு லக்னத்திற்கான பலன்களை காண வைக்கிறோம் இந்த தை மாதம் எப்படி வந்து சிறப்பான பலன்களை பெற இருக்கிறாங்க ஏன்னா ஏற்கனவே இந்த வருடம் அவங்களுக்கு ரொம்ப ஜாக்பாட்டான வருடம்னு சொல்லியிருக்கோம் நிறைய வகையில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தை பிறந்தால் வலி சொல்லுவாங்க இவங்களுக்கு ரொம்ப அருமையாகவே பிறந்திருக்குது ஐந்து ஆறில் வந்து லக்னாதிபதி வந்து ரொம்ப சிறப்பாக பயணிக்கிறார் மாத ஆரம்பத்தில் ஐந்து என்ற இடத்துல பூர்வ ஸ்தானாதிபதியுடன் உங்களுடைய புண்ணியம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு அதன் மூலம் பலவித சிறப்புகளை அடைய போகிறீங்க அப்படின்னு தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழில் போடக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு நல்லா பலனை தரும் வெளியூர் வேலை வாய்ப்பு பதவி உயர்வு ஊதிய உயிருடன் கூடிய உத்தியோக உயர்வு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லாமல் மத்திய மாநில ஸ்டேட்டு சென்ட்ரல் போர்டு எப்படி வேணாலும் ரொம்ப அருமையாக இருக்கும் அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல கல்வித்தான் நல்ல புதிசாலித்தான் கேட்ட படிப்பு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறது உங்களுடைய எதிர்காலத்தை வந்து சிறப்பாக வடிவமைச்சு கொள்வீங்க உங்களுக்கு எல்லா வகையிலும் ரொம்ப சிறப்பாக அவங்களை தேடியே வந்து கிடச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்குவது ஒரு வீடு வண்டி வாகனம் யோகம் இதெல்லாம் சிறப்பாக அமைவது அதெல்லாம் ஒரு பிராண்டடாக அமைவது பயணங்கள் பயணங்களாக லாபம் ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபடுற ஒரு வாய்ப்பு நேர்த்தி கடனா நிறைவேற்றுறது அதே போல் இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக பேசி முடிக்கப்படும் உங்களுடைய புத்தி உங்களுடைய திறமை உங்களுடைய பலம் உங்களுடைய தனித்தன்மை நிரூபிக்கக்கூடிய காலம் நீங்கள் யாருன்னு நிரூபிப்பீங்க நீங்கள் யார் உங்களுடைய அடையாளம் என்ன அப்படின்றத சமூகத்துக்கு எடுத்து காட்டக்கூடிய காலம் அனைத்து விதமான வெற்றி வாய்ப்புகளும் பெறுவீங்க ஒரு கலைத்துறையாக இருந்தாலும் ஒரு ஸ்போர்ட்ஸ் துறையாக இருந்தாலும் அதே போல் நம்ம வந்து ஒரு போட்டியில் வெற்றி பெறோம் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் யாருடைய உதவியாவது இந்த காலகட்டம் கிடைக்கும் ஒரு மீடியா ஃபீல்டுலாம் இப்போ மிகப்பெரிய அபார வளர்ச்சியை வந்து அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டாக இருந்தாலும் இல்லை ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விருதுகளில் இந்த காலகட்டம் வந்து வாங்கி கொடுப்பீங்க கலைத்துறை அதே போல் படிக்கிற பசங்கள்லாம் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரக்கூடிய வாய்ப்பும் அனைத்து துறையிலும் இருப்பாங்க பெண்கள்லாம் வந்து பயங்கர ஒரு தொழில் முனைவோராக வந்துருவீங்க ஒரு ஃபுட்டில் ஒரு ஃபுட்டில் ஐட்டம்ஸில் வந்து சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு டீ ஷாப் மாதிரி வைப்பீங்க அது ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் மாதிரி ஆகிடும் நல்லா வந்து எல்லாருமே வந்து இது பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் வந்து ஒரு சிறப்பான நிகழ்வுகள் இப்போ காணப்படும் எல்லாத்துலேயுமே சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் தொழிலில் அவங்களுக்கான ஒரு அடையாளம் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்திற்கான வைத்தியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக கை கொடுப்பது ஆரோக்கியத்தில் இருந்து அந்த ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் சிலருக்கு நல்லாவே நீங்கி மாற்று மருத்துவத்தின் மூலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இது வரைக்கும் இயங்காதவர்கள் கூட இப்போ வந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து இது பண்ணுவாங்க நான் ஆறு எட்டு பரிவர்த்தனை ஆகிடுச்சு இந்த காலகட்டம் வந்து இது விபரீத ராஜயோகன்னு கூட வந்து சொல்லுவாங்க அந்த ஆறு எட்டு கிரகங்கள்லாம் பரிவர்த்தனை அடையிறது ரொம்ப சிறப்பு உங்களை அதான் சொல்லிட்டேன்னா உங்களை இன்னார்னு நிரூபிப்பீங்க சமுதாயத்தில் எந்த பிரச்சனையையும் எவ்வளோ பெரிய கட்டான சூழலையும் வென்று நிற்கக்கூடிய வாய்ப்பு இதே வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டு அதிர்ஷ்ட சார்ந்த துறையெல்லாம் முதலீடு செய்கிறவங்களாம் கொஞ்சம் நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் முதலீடுகளில் கவனம் தேவை உங்களுடைய ஜாதகங்களை வந்து ஆய்வு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும் துலாம் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே எல்லாத்துக்குமே ஸ்டார்ட் பண்ணிடுங்க உங்களுடைய அனைத்து விதமான சுப செயல்பாடுகளுக்கும் சுப வேலைகளுக்கும் எல்லா ஆயத்த பணிகளும் ரொம்ப அருமையாக நடைபெற்றுடும் அப்படிங்கிறத சொல்லலாம் வயதாயிருச்சு நாங்கள் ஏதாவது பண்ணலாமா அப்படின்றவங்களுக்கு இப்போ அருமையாக இருக்குது தசாபதி சிறப்பில்லாதவர்கள் இல்லாதவர்கள் கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க ஏன்னா குருவம் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிடுவார் அதனால் அந்த காலகட்டம் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அதுவும் ஒரு ஆசை அதிபதியும் உச்சமாக இடத்துல அதனால் நீர்வழி பயணங்கள்லாம் போகிறோம் அப்படின்றவங்கள்லாம் அதே போல் எதிர்பார்கள் உறவுகளில் கொஞ்சம் நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க கமிட்மெண்ட்ஸில் வாக்குறுதிலாம் கொஞ்சம் கவனம் அதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கோங்க மற்றபடி உங்களுக்கு அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் சுப செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்குது இறை வழிபாட்டுடன் கடந்து வந்துடுங்க இந்த காலகட்டம்லாம் தைப்பூசனால பழனி பாத யாத்திரலாம் நிறைய பேர் போவாங்க அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அவங்களுக்கு வந்து செப்பல் பெட்ஷீட்டு பாப்பா குளூரில் படுப்பாங்க இல்லையா அவங்கட்டெலாம் வாங்கி கொடுங்க மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை வந்து காணுவீங்க அமாவாசையில் நீத்தார் கடமை முன்னோர்களுக்கான காரியம் இன்னும் சிறப்பாக வழிபடுங்க அன்றைய தினத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு அதை எப்படி இன்னும் பண்ணுதுன்ற பத பண்ணணுன்றதை பதியும் இறுதியில் வந்து கொடுக்குற அதையும் வந்து பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் அமாவாசை பௌர்ணமில கோயிலுக்கு அதாவது ஒரு நாகத்தை குறையாக வைத்திருக்கக்கூடிய அம்மன் கோயில்களில் எலிமிச்சமலம் வாங்கி கொடுங்க முப்பத்தி மூணு பதினஞ்சு அந்த மாதிரி ஆறு எண்ணிக்கையிலையோ இல்லை ஒரு ஒன்பது எண்ணிக்கையிலையோ வாங்கி கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு சிறப்பாக பண வருவாய் தன வருவாய் உங்களுடைய முன்னேற்றம் எதிர்பார்க்காத மிக சிறப்பான திடீரதிஷ்டமும் உங்களை வந்து சேரும் அப்படின்னா அது மிக கிடையாது இந்த பலன்கள்லாம் கோல் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை ரத சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையும் எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தைய அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தை அமாவாசை அன்றுக்கு நீத்தார் கிழமை பித்தர்களுக்கான தர்ப்பணக்காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சார் வீட்டில் எல்லோருந்து தண்ணீரை இறைப்பாங்க இல்லை வசதி இருந்ததுன்னா ஐயரை கூப்பிட்டு வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போறாங்க படையிலட்டு வழிபடுவோம் காலையில் நம்மளுக்கு நீத்தார் கடமைக்கான இந்த படையிலிட்ட வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோட வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியார் இருந்தெல்லாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்க யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் சாப்பிடாம இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்க எவ்வளோ அவ்வளோ கேவல வெற்றிக்கனியான எலுமிச்சம்பரத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிலையான வருமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரத சப்தமி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று வருது அது சூரியனுக்கே உரிய ஒரு சிறப்பான நாள் அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அன்று மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் தெம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவராக சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லணும் ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக கால காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பையும் தினந்தோறும் வழிபடும் பொழுது அவர் எங்களுக்கு எட்டு கூறியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய த ரதசத்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நம்மளுக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனைமுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலேருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகனம் யோக வசதி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துக்கு அந்த நட்சத்திரம் அப்போ எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமாக இருக்கிறோமான்ற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அன்றைய தினம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆயிடுவோம் நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமணத்தலையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா அப்படின்றவங்கெல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்ப வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினா ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது பின்னா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக ததவிட்டு வரும்போது இல்லை அது ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகுது அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொடுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை வந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்குடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோ நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்